Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இலங்கையில் தரையிறங்கி இருக்கக்கூடிய அமெரிக்காவின் அதிசக்தி வாய்ந்த C-130 அதி உயர் விமானம் தொடர்பில் பல தகவல்கள் இப்போது வெளிவந்திருக்கின்றன. சில தகவல்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன, சில தகவல்கள் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. அவைகள் தொடர்பாக பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். இலங்கையின் கொழும்பு பகுதியிலே தரையிறங்கிய அமெரிக்காவின் அதிசக்தி வாய்ந்த விமானம் திடீரென்று நேற்று காலையில் யாழ்ப்பாணம் பலாலி பகுதியிலே தன்னுடைய தரையிறக்கத்தை மேற்கொண்டிருந்தது. அந்த தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்ட போது விமர்சனங்கள் அல்லது கருத்துக்கள் கூறுவதை சிலர் தவிர்த்திருந்தார்கள். உண்மையில் இது இந்தியாவுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் பின்னர் இந்தியாவினுடைய அதிநவீன உலங்கு வானூர்திகள் இன்றைய தினம் கட்டுநாயக்கா பகுதியிலே தரையிறங்கி இருக்கின்றன. இவை இவ்வாறு இருக்கின்ற போது பலாலியில் தரையிறங்கிய அதிசக்தி வாய்ந்த C-130 விமானம் அதனுடைய தரையிறக்கம் தொடர்பிலும் சில உத்தியோகபூர்வமான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்காவின் 130 அதி சிறப்பு வாய்ந்த விமானம் என்பது 4 இயந்திர சுழலிசை இராணுவ போக்குவரத்து வானூர்தியாகும். இது குறிப்பாக சொல்ல போனால் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒரு படைப்பாக இருக்கின்றது. இது லாகின் மார்டின் நிறுவனத்தினால் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அது சிறப்பு வாய்ந்த விமானமாகும். புறப்படுவதற்கும் தரையிறங்குவதற்கும் ஆயத்தமில்லாத ஓடுபாதைகளை பயன்படுத்தும் கொண்ட சிறப்பு தேர்ச்சி பெற்ற விமானமாக இருக்கின்றது C-130 விமானம். தொடக்கத்தில் இராணுவ மருத்துவ தேவைகளுக்காக மட்டும் சரக்கு போக்குவரத்து விமானமாக வடிவமைக்கப்பட்டது. பல்துறை விமான சட்டம், வான்வழி தாக்குதல், தொடர் தாக்குதல்கள் மற்றும் மீட்பு பணி, அறிவியல் ஆய்வு பணி, வானிலை உளவு, வான் எரிபொருள் நிரப்புதல், கடல் ரோந்து பணி, வான்வழி தீயணைப்பு உட்பட பல வழிகளில் பயன்படுத்தக்கூடிய வகையில் இது காலப்போக்கிலே வடிவமைத்து கட்டமைக்கப்படுகிறது இந்த விமானம். இந்த விமானம் வருகிறது என்றால் அது சரக்கு கப்பல் மட்டுமல்ல, அல்லது பொருட்களோடு வருகிறது மட்டுமல்ல, இராணுவ உதவிகள், புலனாய்வு என்று அனைத்து கட்டமைப்புகளோடும் தான் அது செல்லுகிற இடம் முழுக்க செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட அது முழுமையான ஒரு தகவல் மையமாகவே செல்லுகிறது. இது இப்போது உலகெங்கிலும் உள்ள பல இராணுவ படைகளுக்கு முக்கியமான தந்திரோபாய வானூர்தியாக பயன்படுத்தப்படுகிறது. 40க்கும் மேற்பட்ட வகைகள், 60க்கும் மேற்பட்ட நாடுகளில் C-130 விமானம் பயன்பாட்டில் இருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. ஏன் இவற்றையெல்லாம் கூறுகிறோம் என்றால், பலாலி விமான நிலையத்தில் தரையிறங்கியது என்பது ஒரு தரையிறக்கம் அல்லது அந்த பகுதியில் பாதிப்பில்லாத போது எதற்காக தரையிறங்கினார்கள், எதற்காக யாழ்ப்பாணத்துக்கு வர வேண்டும், கிழக்கு மாகாணத்துக்கு இந்த விமானம் தரையிறங்குவதற்கு அல்லது பொருட்களை கொண்டு செல்வதற்கு ஒரு முயற்சி செய்திருக்கலாமே. மன்னார் மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்துக்கு செல்லுவது தொடர்பிலும் அவர்களுடைய பயணத்திலே திட்டங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை முழுமையாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இதில் ஒரு மேலதிக தகவல் என்னவென்று சொன்னால், இந்த விமானம் தரையிறங்கிய சமகாலத்தில் நேற்றைய நாளில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரச முக்கிய அதிகாரிகளோடு ஒரு ரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மீட்பு அணியினர் அல்லது மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனர்த்தம், பாதிப்புகளில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், அந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடர்களை துப்புரவு செய்வதற்கும் உதவிகளை வழங்குவதற்கும் இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக மன்னாரை நோக்கி நகர்வது தொடர்பில் ஒரு ஆலோசனை இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. C-130 விமானம் பலாலியில் தரையிறங்கிய பின்னர் இந்த உரையாடல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எமக்கு மிகவும் இரகசியமாக கிடைக்கப்பெற்ற தகவலாக இருக்கிறது. ஏன் இவை நடைபெற்றிருக்கிறது என்றால், அமெரிக்கா எதிர்பாராத விதமாக பலாலியில் தரையிறங்குகிறது. இது இந்தியாவும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இலங்கை அரசை பொறுத்தவரையில் இந்த தரையிறக்கம் என்பது அவர்கள் உண்மையில் ஒரு ஆத்மார்த்தமாக இதனை விரும்பியிருப்பார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் இது எப்படி நடந்தது அல்லது இது எந்த வகையில் நடைபெற்றது என்கின்ற கேள்விகள் கேட்க முடியாத ஒரு தர்ம சங்கடம் இப்போது பேரிடர் இடம்பெற்றிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை எடுத்துச் சென்றோம் என்று சிலர் சமூக வலைத்தளங்களில் முன்வைக்கக்கூடிய விமர்சனம், ஏன் வடமாகாணத்துக்கு இந்த விமானம் சென்றிருக்க வேண்டும், பாதிப்புகள் இல்லாத பிரதேசத்தை நோக்கி சென்றிருக்கிறது என்று. பாதிப்புகள் இலங்கை முழுவதும் பாதிப்பு இருக்கின்றது. அந்த பாதிப்பு என்பது மன்னார் மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. இந்த மன்னார் மாவட்டத்துக்கான ஒரு வழங்கல் பிரிவாக இவை சென்றிருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் எம்மத்தியில் இருக்கின்றது. அது அவ்வாறு இருக்கின்ற போது விமான தரையிறக்கம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவின் பிம்பத்தையும் உடைத்து சிதறவிட்டிருக்கின்றது. இந்தியா கட்டி காத்து வந்த அந்த பெரிய விமானம் தரையிறங்க முடியாது அல்லது பெரிய விமானத்துக்குரிய ஓடுபாதை கட்டமைப்புகள் இல்லை என்பதெல்லாம் இங்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது. இது எல்லா சூழலிலும் தரையிறங்குவதற்கும் விமானம் பறப்பதற்குமான இயல்பு நிலை கொண்டிருந்தாலும் கூட கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு இணையான ஓடுபாதைகள் பலாலியில் இருக்கிறது என்கின்ற ஒரு ரகசியம் அம்பலப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தில் தொடர்ச்சியாக இந்தியா மௌனம் காத்து வருகின்றது. இந்த வாரம் அல்லது இனிவரப்போகின்ற நாட்களில் ஒருவேளை இந்தியாவின் கனரக விமானம் ஒன்று பலாலியில் தரையிறங்க முயற்சி செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில வேளை செய்யாமல் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் ஒதுங்கியிருந்த அமெரிக்காவை இந்த பூகோள அரசியல் தான் தமிழர்களுக்கான தீர்வையும் தமிழர் தேசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தீர்மானிக்க போவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி அல்லது ஒரு அடையாளமாக இதனை பார்த்துக் கொள்ளலாம். இதில் நீங்கள் நினைக்கலாம், இது என்ன விமானம் இறங்கி விட்டால் எல்லாம் நடந்து விட்டதா, இதெல்லாம் சும்மா கற்பனை கதை என்று. கற்பனைகள் அல்ல. தமிழர்களுக்கான ஒரு விடிவு என்பது அரசியல்வாதிகளாலோ அல்லது அங்கிருக்கக்கூடிய யார் நிபுணர்களாலோ ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. பூகோள அரசியலின் மாற்றமும் பூகோள மாற்றமும் அதனை தீர்மானிக்கலாம் என்று இப்போது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பூகோள மாற்றம் என்பது விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்திய பயணம் என்பது அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தத்தில் அமெரிக்கா பெரும் சீற்றத்தில் இருக்கின்றமைதான் குறிப்பிடத்தக்கது. பென்டகனை பொறுத்தவரையில் இந்த விவகாரம் அங்கு பெரும் சூடு பிடித்திருக்கின்றது. இலங்கையினுடைய மீட்பு நடவடிக்கைகளில் அமெரிக்காவினுடைய 60 இராணுவ வீரர்களுக்கு அதிகமாக இன்னும் அதிகமான இராணுவ வீரர்கள் கூட இங்கு களம் குதிப்பதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த ஒரு வாரமாக மிகவும் மந்தகதியில் இருந்த அமெரிக்க தூதரகத்தினுடைய செயற்பாடுகள் கடந்த 3 தினங்களாக மிக துரிதகதியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்ட வாரியாக பாதிப்புகள் அமெரிக்க தூதரகம் திரட்டிக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. எல்லா தூதரகங்களும் பாதிப்பு இடம்பெற்ற பின்னர் தகவல் திரட்டுகளில் ஈடுபடுவது வழமை. ஆனால் அதுவும் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போது இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதுவர் யூலி சங் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போது மாற்றலாகி சென்று 2 வருடங்கள் ஆகியிருக்க வேண்டும். இன்னும் அவருடைய மாற்றத்தை கூட பென்டகன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல முடியாமல் இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய அரசியலுக்கு இணையாக தூதரகத்தினுடைய செயற்பாடுகளை மிக கச்சிதமாக செயற்படுத்துவதில் ஜூலி சங்குக்கு இணையாக யாரும் இல்லை என்று கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் ஜூலி சங்கினுடைய இப்போதைய இடமாற்றம் கூட சற்று பின்தள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர் ஒரு முக்கியமான செயற்பாடு அல்லது ஒரு முக்கியமான நடவடிக்கை நாட்டுக்குள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டால் அவர் தீயாக வேலை செய்வார். அவர் சிறந்த ஒரு புலனாய்வுத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரி என்றும் கூட பலரும் கூறுகிறார்கள். ஆனாலும் கூட அவரிடம் இருக்கக்கூடிய திறமை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முழுமையான கட்டமைப்பையும் தன் கைக்குள் வைத்துக் கொண்டு வேலை செய்யக்கூடிய ஆளுமை படைத்தவர் என்று கூறப்படுகிறது. இப்போது இடர் ஏற்பட்டிருக்கின்றது, பேரிடர் மீட்பு குழுக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதில் மறைமுகமாக இந்தியா அமெரிக்காவினுடைய பனிப்போர் பின்தளத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்குள் இலங்கை அரசும் தலையீடு செய்ய தேவையில்லை, tamilar தரப்பும் தலையீடு செய்ய தேவையில்லை. அவர்களாகவே அவர்கள் இந்த விவகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். நாங்கள் பார்வையாளராக இருந்துவிட்டு செல்லலாம். அல்லது இந்த வேளையிலே இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற அறிக்கை வெளியிடுவதோ அல்லது இந்தியாவுக்கு இது ஒரு நல்ல செயற்பாடு இல்லை என்று அறிக்கைகள் வெளியிடுவதையோ தவிர்த்து கொண்டு tamil அரசியல்வாதிகள் இப்போது இருப்பது போன்று ஒன்றும் இல்லாமலே இப்படியே பயணிப்பது என்பது tamil மக்களுக்கு ஆரோக்கியம் என்று அங்கு இருக்க tamil மக்கள் சார்பில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் கூறுகிறார். இது ஒரு தகவலாக இருக்கின்றது. அமெரிக்காவின் சிறப்பு வாய்ந்த C-130 விமானம் தொடர்பில் ஒரு சில தகவல்கள் மேலதிகமாக இருக்கின்றன. அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இராணுவ போக்குவரத்து விமானம் ஆகவே மிகப்பெரிய வசதிகள் இல்லாத விமான நிலையங்களிலும் இவை சாதாரணமாக இறங்கிவிட்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஓடுபாத தேவைகள் என்பது C-130 விமானத்துக்கு மிதமான பொருட்களோடு வரக்கூடிய அந்த கனரக விமானத்துக்கு 1000 தொடக்கம் 1200 மீட்டர், அதாவது 3000 தொடக்கம் 4000 அடி என்பது கூறப்படுகிறது. முழு நீள சரக்கு விமானம், அதாவது நீளமான அதி சரக்கு விமானத்துக்கு 1500 தொடக்கம் 1800 மீட்டர் தேவை என்று கூறப்படுகிறது. அடியளவில் சொல்ல போனால் 5000 தொடக்கம் 6000 என்று கூறப்படுகிறது. இவ்வாறான தூரத்தின் அடிப்படையில் தான் அந்த விமானத்துக்கான செயற்பாடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. வெப்பம் அதிகமான நாடுகள், உதாரணமாக இலங்கை என்பதெல்லாம் தரையிறங்குவதெல்லாம் தூரம் சிறிதளவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தூரம் தேவையாக இருக்கிறது என்றால் இலங்கை போன்ற நாடுகளில் வெப்பம் அதிகமாக இருப்பதனால் உடனடியாக அந்த விமானத்தை தரையிறக்குவதில் கூட ஒரு நெருக்கடி நிலை இருப்பதாக கூறப்படும். ஓடுபாதை மேற்பரப்பு என்பது C-130 விமானத்தை பொறுத்தவரையில் மேற்பரப்புகளில் இறங்க முடியும். அதாவது கொங்கிரீட்டாக இருக்க வேண்டும், இறுக்கமான தரையாக இருக்க வேண்டும், அல்லது கிரவல் போன்ற பகுதிகள் மிகவும் இறுக்கமான ஒரு பலம் மிக்க பகுதிகளிலும் இந்த விமானத்தினுடைய தரையிறக்கத்துக்கான சூழல் இருக்கலாம் என்று அந்த விமானம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் கூறுகிறார்கள். ஓடுபாதையின் அகலம் என்பது குறைந்தபட்சம் 30 மீட்டர் 100 அடி, சிறந்தது 40 மீட்டர் 180 அடி. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இது அதிகளவாக இருக்க வேண்டும். 75 இருக்கைகளோடு செல்லுகிற விமானத்துக்கும் இதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். 75 இருக்கைகளுக்கு மேல் செல்லக்கூடிய விமானங்கள் தரையிறங்கவும் முடியாது, அங்கு செல்லவும் முடியாது என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் இந்த விமானத்தின் தரையிறக்கம் என்பதுதான் பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. தேவையான விமான நிலைய வசதிகளாக இறங்குவதற்கு அடிப்படை PCN 15 runway வலிமை கொண்டதாக இருக்கணும், சரியான அது போதும் என்று கூறப்படுது. அடிப்படையான விமான இயக்கம் தொடர்புகள் ATC-யினுடைய தன்மைகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அணுகல் பாதை, அதாவது உப பாதைகளும் இதற்கு அதிக அளவில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இதில் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது அந்த லைட் வசதிகள், அதே போன்று தரையிறங்குகின்ற பகுதிகளிலே அந்த சரக்கு, அதாவது அதில் வருகின்ற பொருட்களை எடுக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் இந்த விமானத்துக்கு தேவை என்று கூறப்படுகிறது. ஏன் இவற்றை கூறுகிறோம் என்றால், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இதற்கான கொள்ளளவு இருக்கின்றது. பலாலி விமான நிலையம் என்பது இவ்வளவு காலமும் எல்லோரையும் ஏமாற்றிக் கொண்டிருந்தது. பலாலி விமான நிலையம் சிறிய விமான நிலையம், அது மூன்றாவது சர்வதேச விமான நிலையம் என்றாலும் அதற்கு சில விடயங்கள் இல்லை, அதற்கான தகுதிகள் இல்லை என்று கூறப்பட்டது. அந்த பிம்பம் உடைக்கப்பட்டிருப்பதுதான் இங்கு கூறப்பட வேண்டிய விடயம். இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தன்மையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தத்தில் ஒரு பெரிய செய்தி அல்லது ஒரு பெரிய உரையாடல் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மறைமுகமாக இந்தியாவுக்கு பேரிடியாகவும் பெரும் அதிர்ச்சியாகவும் மாறி இருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது tamil மக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவினுடைய உதவிகளை வெறுக்கிறார்கள், எங்களுடைய நாட்டு சொத்துக்களை அள்ளி சென்று விட்டு எமக்கே உதவுகிறீர்களா என்கின்ற மிக கடுமையான கோபத்தையும் tamilar தரப்பு முன்வைக்க தவறவில்லை. மீனவர் சமூகத்தின் சார்பில், அதாவது மீனவர் சம்மேளனங்களின் சார்பில் ஒரு கருத்தொன்று முன்வைக்கப்படுகிறது. எங்களிடம் இருக்கக்கூடிய வளங்களை அள்ளி சென்று எங்களுக்கே நீங்கள் மீண்டும் மாறி தருகிறீர்கள், உதவியாக எங்களை விட்டு விடுங்கள் என்று இந்த அனர்த்தம் இடம்பெற்ற போதும் கூட ஒரு சாதாரணமான ஒரு மீனவ தொழில் செய்யக்கூடியவர்களின் மனநிலை என்ன என்பதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இதில் அரசியல் பேசவில்லை, ஆனால் ஒவ்வொருவருடைய மனதில் இருக்கக்கூடிய ஆதங்கங்களும் இந்த இடத்தில் பேசாமல் கடந்து செல்ல முடியாது. இந்த இடத்தில் இந்தியாவினுடைய உதவி வேண்டும், ஆனால் எங்களுக்கு வேண்டாம், எங்களை நாங்களாக இருக்க விடுங்கள் என்ற ஒரு ஆதங்க குரலும் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒலிக்கின்றது. அதனை இப்போது கேட்டு பாருங்கள்.
இந்த இந்தியா வந்து எங்களுக்கு உதவி செய்கிறான்னு சொல்லிக்கொண்டு இது அந்த என்னன்னு சொல்றதுன்னு சொன்னால் மிக பெரும் கொள்ளைக்காரன் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு கோயில் வாசல்ல இருக்கிறவனுக்கு 100 ரூபா காசு பிச்சை போட்ட மாதிரி.
அவருடைய ஆதங்கத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். உதவிகள் போதும், ஆனால் உபத்திரங்கள் வேண்டாம் என்று கோருகிறார். அது மட்டுமில்லாது இராணுவ ஆய்வாளர் அருஸ் அவர்களும் இந்த விடயத்தை வலியுறுத்துகிறார். அவர் வலியுறுத்துகிற விடயத்திலே அவரும் கூறுகிறார், எங்களிடம் எடுத்து சென்று விட்டு எங்களுக்கே மீண்டும் தருகிறீர்களே, இது என்ன ஒரு உதவி, இது உதவி அல்ல என்று அவருடைய ஆதங்கமும் வெளிப்பட்டு நிற்கின்றது.
கப்பல்களும் வரவில்லை, தமிழர்களை காப்பாற்றவும் வரவில்லை. ஆனால் வந்தார் இந்திய மீனவர்கள் வந்து நெடுந்தீவு வரை, வேணுமென்னா நீங்கள் இந்த வாரம் அந்த பேப்பரை எடுத்து பாருங்கள், நெடுந்தீவு வரையும் வந்து வலையலையும் அறுத்தறிஞ்சு அவங்க உள்ளூர் வங்கிகள்ல கடன் போட்டு வாங்கின வலையெல்லாம் அதையும் அறுத்தறிஞ்சு மீனையும் அள்ளி கொண்டு போனார். நல்லது தானே, நல்லது நல்லது செய்திருக்கிறாங்க. இப்ப இதுலதான் நாங்கள் இந்தியாவில இருக்கிற கட்சிகள் எங்களுக்கு தமிழீழத்தை எடுத்து தர போதும் என்று கொண்டாடுற நாட்களும் இருக்கிறாங்க. என்னென்று சொன்னால் பிரச்சனை என்னென்று சொன்னால், நீங்கள் உங்கள் தேசத்தை ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதல் உங்கள் தேசத்தை நீங்கள் லவ் பண்ண வேண்டும். உங்கள் தேசத்தை நீங்கள் என்ன சொல்றது விரும்ப வேண்டும். ஏதோ ஒன்று சும்மா செய்து விடுவோம் என்று செய்தால் இவ்வாறான அனர்த்தமாகத்தான் இருக்கும்.
இவ்வாறு பார்க்கின்ற போது இந்தியா உதவி செய்கின்றது, மாற்றமில்லை. இந்தியாவின் உதவிகளை நாம் வரவேற்கிறோம். ஆனால் tamil மக்களை பொறுத்தவரையில் அவருடைய ஆதங்கங்களும் ஆங்காங்கே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று கடல் தொழிலை பொறுத்தவரையில் இன்று இலங்கையில் இயற்கை அனர்த்தம் ஏற்பட்ட போது கடல் வளங்கள் முழுமையாக அவர்களே பொறுப்படுத்தி விட்டார்கள், கடற்பகுதி பொறுப்படுத்தி விட்டார்கள். ஆனால் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் நேற்று முன்தினம் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்திய மீனவர்களின் வருகை தொடர்பில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இவ்வாறும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாள் இந்த பேரிடரின் பின்னர் பெரும் ராஜதந்திர மறைமுக யுத்தம் ஒன்று இலங்கைக்குள் ஆரம்பிக்க இருக்கின்றது. அது யார் பலசாலி, படைத்துறை ரீதியாக யார் பலமானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், சீனாவினுடைய மீட்பு பணியினரோ அல்லது சீனாவினுடைய எந்த ஒரு கட்டுமானமோ இன்னும் இலங்கைக்குள் நகரவில்லை. ஒரு கருத்து கூறப்படுகிறது, சீனாவில் இடம்பெற்ற அவங்களுடைய கம்யூனிச மகாநாடு ஒன்றுக்கு அழைப்பு அனுரகுமாரவுக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. அது முழுமையாக உறுதிப்படுத்தவில்லை. சில வேளை இப்போது அனர்த்தம் இடம்பெற்றதனால் அவர் செல்வதை தவிர்த்தாரோ தெரியவில்லை. ஆனால் அழைப்பு வரவில்லை என்று கூறப்படுகிறது. எல்லா நாடுகளிலும் இருந்து தன்னார்வ பணியாளர்கள் இலங்கைக்கு வந்தார்கள், சீனாவில் இருந்து மட்டும் வரவில்லை. உதவித்தொகையை சீனா அறிவித்திருந்தது. இப்போது மறைமுக ரீதியாக சீனாவோடு ஏதோ முருகல் ஆரம்பித்து விட்டதான்னு கேட்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் எதனையும் முழுமையாக கூற முடியாமல் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு என்ன இடம்பெறப் போகிறது என்று. ஆனால் அமெரிக்காவினுடைய அதிரடி ஆட்டம் இலங்கைக்குள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. அவற்றை மட்டும் இப்போது திடமாக கூற முடியும். அமெரிக்காவின் அதிரடி ஆட்டத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் இந்தியாவின் செயற்பாடு இருக்குமா என்பதும் இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எது எப்படி நடக்கப் போகிறது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பலாலியில் அமெரிக்காவினுடைய C-130 விமானம் இறங்கிய பின்னர் டெல்லியின் அதிர்வுகள் அதிகளவில் உணரப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய முடிவுகள் கூட இப்போது சற்று வேகமாக எடுப்பதில் கூட சில தாமதங்கள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் தான் இப்போது மாற்றங்களை நோக்கி அவர்களும் ஓடித் திரிவதாக கூறப்படுகிறது. இவை இப்போது எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான, எந்த ஒரு தளத்திலும் பார்க்காத மிக முக்கிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் பல தகவல்களை இந்த தளத்திலே உங்களோடு பகிரலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.